டெல்லி உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி யஷ்வந்த் வர்மா. இவரது வீட்டில் எரிந்த ரூ. 500 நோட்டுகளின் குவியல்கள் பெரும் பரபரப்பை கிளப்பின. ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த 145 எம்பிக்கள் மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் ஒரு குறிப்பாணையை சமர்ப்பித்ததைத் தொடர்ந்து ஜூலை 21ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் தொடங்கியது. காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் போன்ற எதிர்க்கட்சிகளின் எம்பிக்களும், ஆளும் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் தெலுங்கு தேசம் கட்சி, ஐக்கிய ஜனதா தளம் மற்றும் மதச்சார்பற்ற ஜனதா தளம் உட்பட அதன் கூட்டணி கட்சிகளின் எம்பிக்களும் இந்த குறிப்பாணையில் கையெழுத்திட்டதாக அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் தெரிவித்தன. இதுவரை கையொப்பமிட்டவர்களில் பாஜகவை சேர்ந்த முன்னாள் மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர், காங்கிரசின் ராகுல் காந்தி மற்றும் சரத் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சி பிரிவை சேர்ந்த சுப்ரியா சுலே ஆகியோரும் அடங்குவர். சுதந்திர இந்தியாவில் முதன்முறையாக பதவியில் இருக்கும் உயர்நீதிமன்ற நீதிபதி மீதான பதவி நீக்க தீர்மானம், அரசியலமைப்பின் 124, 217 மற்றும் 218 பிரிவுகளின் கீழ் நாடாளுமன்றத்தால் விசாரிக்கப்படும் என்று வட்டாரங்கள் தெரிவித்தன. ஒரு பதவியில் இருக்கும் நீதிபதியை குறிப்பாக உச்ச நீதிமன்றம் அல்லது மாநில உயர் நீதிமன்ற நீதிபதியை அவரது பதவியில் இருந்து நீக்குவது ஒரு அரசியலமைப்பு வழிமுறையாகும். நியமிக்கப்பட்ட பிறகு ஜனாதிபதியின் உத்தரவு இல்லாமல் நீதிபதிகளை பதவியில் இருந்து நீக்க முடியாது, அதற்கு ஜனாதிபதிக்கு பாராளுமன்றத்தின் ஒப்புதல் தேவை. அரசியலமைப்புச் சட்டம் உண்மையில் குற்றச்சாட்டு என்ற வார்த்தையை குறிப்பிடவில்லை, ஆனால் நீதிபதிகளை நீக்குவதற்கான நடைமுறை 1968ஆம் ஆண்டு நீதிபதிகள் விசாரணைச் சட்டத்தில் கோடிட்டுக் காட்டப்பட்டுள்ளது மற்றும் இரண்டு அரசியலமைப்பு விதிகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் ஒரு பதவி நீக்க தீர்மானத்தை அறிமுகப்படுத்தலாம். குற்றம் சாட்டுவதற்கான நோக்கத்தின் பதிவான இந்த தீர்மானத்தில் குறைந்தது 50 ராஜ்யசபா எம்பிக்கள் கையெழுத்திட வேண்டும், இது மேலும் தொடர வேண்டும். மக்களவையில் அந்த எண்ணிக்கை 100 ஆகும். அந்த வரம்பை அடைந்ததும், முதல்வரின் தலைவர் அல்லது இரண்டாவது சபையின் தலைவர், எந்த சபை தீர்மானத்தை ஏற்றுக் கொள்கிறது என்பதைப் பொறுத்து, கிடைக்கக்கூடிய பொருட்களை மதிப்பாய்வு செய்வார். ஞாயிற்றுக்கிழமை நாடாளுமன்ற விவகார அமைச்சர் கிரண் ரிஜிஜு, காங்கிரசை சேர்ந்த குறைந்தது 3 டஜன் எம்பிக்கள் உட்பட ஏராளமான எம்பிக்கள் இந்த குறிப்பாணையில் கையெழுத்திட்டதை உறுதிப்படுத்தினார். அலகாபாத்தில் உள்ள தனது தாய் உயர்நீதிமன்றத்திற்கு திரும்பியுள்ள நீதிபதி வர்மாவை நீக்க முயற்சிப்பதாக அரசாங்கம் தெளிவுபடுத்தியுள்ளது. நீதிபதி வர்மா வீட்டில் பணம் எடுத்த வழக்கு மார்ச் 15 அன்று சர்ச்சை வெடித்தது. மத்திய டெல்லியில் உள்ள நீதிபதியின் பங்களாவிற்கு தீயணைப்பு வீரர்கள் அழைக்கப்பட்டபோது, பிரதான கட்டிடத்திலிருந்து பரவிய தீயினால் எரிந்த பணக்குவியல்களை கண்டுபிடித்தனர். இந்த பணத்திற்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று நீதிபதி வர்மா மறுப்பு தெரிவித்துள்ளார். மேலும் தனக்கும் அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கும் எதிரான முறைகேடு குற்றச்சாட்டுகளை அபத்தமானது எனவும் கூறியுள்ளார். தனக்கு எதிராக ஒரு சதி இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இருப்பினும், எரிந்த பணம் கண்டுபிடிக்கப்பட்டது ஒரு பெரிய சர்ச்சையை தூண்டியது, அதில் நீதித்துறை அமைப்பின் உயர் மட்டங்களில் ஊழல் பற்றிய கேள்விகள் அடங்கும். இதற்கு பதிலளிக்கும் விதமாக உச்ச நீதிமன்றம் ஒரு உள்ளகக் குழுவை அமைத்தது, அது நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை பதவி நீக்கம் செய்ய பரிந்துரைத்தது. அந்த அறிக்கை அப்போதைய இந்திய தலைமை நீதிபதி சஞ்சீவ் குமாரால் அதே பரிந்துரையுடன் ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் பிரதமர் மோடிக்கு அனுப்பப்பட்டது. கடந்த வாரம் நீதிபதி வர்மா, உள்ளக குழுவின் அறிக்கையை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தை அணுகினார். ஒரு பதவியில் இருக்கும் நீதிபதியை விசாரிக்க குழுவின் அதிகார வரம்பு மற்றும் அதிகாரத்தை அவர் கேள்வி எழுப்பினார். தான் எழுப்பிய கேள்விகளை குழு புறக்கணித்ததாகவும், அது தனது குற்றமற்ற தன்மையை பறைசாற்றுவதாகவும், தனக்கு நியாயமான விசாரணையை மறுத்ததாகவும் அவர் வாதிட்டார். தலைமை நீதிபதிக்கோ அல்லது உச்ச நீதிமன்றத்திற்கோ கண்காணிப்பு அதிகாரம் இல்லை, அதாவது உயர் நீதிமன்ற நீதிபதிகள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க முடியாது எனவும் வாதிட்டார். சுதந்திர இந்தியாவில் எந்த நீதிபதியும் பதவி நீக்கம் செய்யப்படவில்லை, இருப்பினும் ஐந்து முறை அது சாத்தியமாக இருந்தது.
மிகச் சமீபத்திய வழக்கு 2018 இல் இருந்தது. அதில் முன்னாள் இந்திய தலைமை நீதிபதி தீபக் மிஸ்ரா சம்பந்தப்பட்டிருந்தார். அவர் நிர்வாக முறைகேடு மற்றும் தன்னிச்சையான வழக்குகளை ஒதுக்கீடு செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டது குறிப்பிடத்தக்கது.